மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு காதலர் தினம். இதை சொன்னா சில பேர் கோபம் வரும். அவங்க எல்லாம் காதலர் தினத்தை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காதலர் தினத்தை கொண்டாடாம இருக்க முடியுமா? ஒவ்வொரு நாளுமே காதலர் தினம்தான். அப்படிப்பட்ட முக்கியமான தினத்துல இன்றைக்கு இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். ஆகவே உங்கள் அனைவரின் சார்பாக இந்த முப்பது மணமக்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, நல்ல காதலர்களாக, அதை விட முக்கியம் நல்ல நண்பர்களாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன் உங்கள் சார்பாக. துறையின் அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் எந்த நிகழ்ச்சியையும் மிக மிக சிறப்பாக நடத்தக்கூடியவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான், ஒரு சின்ன எடுத்துக்காட்டாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்புக்கு வந்ததிலிருந்து அண்ணன் அவருடைய முயற்சியால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு கோயில்களுக்கு குடமுழக்கு நடக்க நடத்தப்பட்டுள்ளது. நம்முடைய திராவிட மாடல் அமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகுதான் ரூபாய் ஏழாயிரத்தி நானூறு கோடி மதிப்புள்ள ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அளவிலான கோயில்கள் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் அளவிலான கோயில் நிலங்கள் அடையாளம் காணப்பட்டு அளவீடு செய்து முடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அவருடைய சாதனைகள் நீண்டு கொண்டே போகின்றது. அன்னதான திட்டங்கள், கல்விப்பணி, அறப்பணி என இந்து சமய அறநிலைத்துறை எடுக்கும் முயற்சிகள் அத்தனைக்கும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இதற்கு முந்தைய ஆட்சியினர் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக திருமணங்களை நடத்தி வைக்கின்ற இந்த திட்டத்தையே நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அண்ணன் சேகர்பாபு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இன்று வரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு திருமணங்களை நடத்தி வைத்திருக்கின்றார். இந்த ஆண்டு இன்னும் எழுநூறு திருமணங்களை நடத்த அதற்கான பணிகள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே முப்பது திருமணங்களையும் சீர்வரிசையுடன் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் அந்த துறையை சேர்ந்தவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகின்ற பொழுது பொதுவாக தாய் வீட்டிலிருந்து சீர்வரிசையை அனுப்புவார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு தாயாக இருந்து நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக முப்பது ஜோடிகளுக்கும் சீர்வரிசை பொருட்களை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுடைய பலருடைய அந்த பெயர் பட்டியலை நான் படித்து பார்த்தேன். பெயருக்கு பின்னால் படிப்பை குறிக்கின்ற வகையில பிஇ, ஒவ்வொருத்தருடைய பேருக்கு பின்னாடும் பின்னாடியும் பிஇ, எம்பிஏ, எம்எஸ்சி போன்ற பட்டங்கள் அதில் இடம்பெற்றிருந்தன. அதிலும் குறிப்பாக இங்கே மணமகள்கள் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சகோதரிகள் பட்டதாரிகளாக இருக்கின்றார்கள்.
அதுல ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய தாத்தா பாட்டி காலத்துல இதெல்லாம் சாத்தியம்னா நிச்சயமா சாத்தியம் கிடையாது. அப்பெல்லாம் படிப்பதற்கு, பெண்களுக்கு குறிப்பா படிப்பதற்கு உரிமையே கிடையாது. இன்றைக்கு நம்முடைய வீட்டு பிள்ளைகள் பின்னால், பெயருக்கு பின்னால் படிப்பு ஒரு பட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு படிக்க விடாமல் செய்த அந்த அழிவிலிருந்து நம்முடைய மக்களை மீட்டெடுத்து மாபெரும் புரட்சியை இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டியதுதான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த திராவிட இயக்கத்தாலும் தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞருடைய வழியில அவருடைய உழைப்பாலும் அவருடைய தந்த திட்டங்களாலும் இன்றைக்கு நீங்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கல்வியில் சிறந்ததான ஒரு மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய ஜிஇஆர், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது உயர்கல்வி பள்ளிக்கூடம் முடிச்சிட்டு காலேஜ் போய் சேருகின்ற சதவீதம் நாற்பத்தி ஏழு சதவீதமாக இந்தியாவிலேயே அதிகமான நாற்பத்தி ஏழு சதவீதம் ஜிஇஆரோடு நம்முடைய தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.